ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா வலைப்பேச்சு திரு அந்தணன் அவர்கள் தான். ஸோ kuberaa படம் ரிலீஸ் ஆயிருக்கு. kuberaa படம் எப்படி இருக்கு அப்படின்றது தான் பேச போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்குங்க.
So first of all Kubera படம் எப்படி இருக்கு?
kuberaa படம் நான் ரொம்ப எதிர்பார்த்து போனேன். பட் என் எதிர்பார்ப்பே உங்கள் ஃபில்லப் பண்ணலை. அதை ரொம்ப ஃப்ராங்காக சொல்லலாம். இன்னொன்று, பொதுவாகவே இந்த படம் லெங்க்த்தான படங்கள் வந்து ஒரு பெரிய எரிச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து மீண்டும் நிரூபித்த படமாக இது இருக்குது. இப்போ 3 மணி நேரம் 1 நிமிஷம் படம்ங்கிறது வந்து ரொம்ப பொறுமையை சோதிக்குது. இன்னொன்று வந்து இப்போ கதையில் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கார். அவர் அக்கௌண்ட்டில் 10,000 கோடி வந்து இருக்குது. அவர் ஒன்றும் தெரியாத ஒருத்தர், ஏன்னா படிக்காதவர் ஒருத்தர் பிச்சைக்காரராக இருக்காருன்னா அவருக்கு அந்த பேங்க்கில் இருக்கிற பணமெல்லாம் பெருசாக தெரியாது இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் ஹாஃபில் என்ன வானார் அப்படிங்கிறது பேசிக்கலாக ஒரு ரசிகர் தன்மைன்னு ஒன்று இருக்கும். படம் பார்க்குறவங்களுக்கு காலம் முழுக்க கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு படத்தை எடுத்தீங்கன்னு வைங்களேன், அது விரும்ப மாட்டாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் அவர் கஷ்டப்பட்டார், செகண்ட் ஹாஃபில் நல்லா இருக்காருன்னா தான் பார்ப்பாங்க. பட் இந்த படத்தில் அந்த ஃபார்முலாவெல்லாம் உடைக்கணும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. பட் dhanush உடைய நடிப்பை மட்டும் நம்ம வியக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இந்த படத்தில் வியப்பதற்கு பெருசாக ஒன்றும் கிடையாது.
ஓகே, உங்க எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்தது, எது உடஞ்சது?
அதாங்க, இப்போ நம்ம இந்த கதையினுடைய லைன் வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும். ஆக்சுவலாக ஒரு பிச்சைக்காரன் வந்து அவன் அக்கௌண்ட்டில் ஒரு பெரிய அமௌண்ட்டை போடுறாங்க. அதற்கப்புறம் வில்லனுக்கும் அந்த பிச்சைக்காரனுக்குமான பிரச்சனை தான் கதைன்னு நமக்கு ஓரளவுக்கு தெரியும். அப்போ நாம் என்ன நினைப்போம், இவன் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டான், வில்லன் கோஷ்டி வந்து அந்த பணத்தை இவர்கிட்டேருந்து வாங்க ட்ரை பண்ணும், இப்படி தான் நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த கதையினுடைய போக்கே வேறையாக இருக்குது. ஸோ அது ஒன்று, நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பொதுவாக சினிமாங்கிறது ஒரு இது தானே, ஒரு வியாபாரம், ஒரு ஃபார்முலா தானே. நீங்கள் வழக்கமான சினிமாவை எடுக்காமல் ஒரு மாற்று சினிமா எடுக்கணுங்கிறது வேற. ஆனால் ஒரு கமர்ஷியல் படத்தில் சில விஷயங்கள் வழக்கமானது நீங்கள் வச்சு தான் ஆகணும். அதில் கட்டாயமாக ஹீரோயிசம்ங்கிறது ஒன்று இருக்கணும். ஒரு நல்ல ஹீரோயினை வச்சுக்கிட்டு அவங்களையும் ரொம்ப பயன்படுத்தாமல் விட்ருக்காங்க, rashmikamandanna. அப்புறம் இந்த படத்துக்கு nagarjuna கேரக்டரே தேவையில்லை நியாயமாக பார்த்தீங்கன்னா. வில்லனுக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்குமான மோதல் தான். ஸோ அதில் அவரை திடீர்னு கொண்டு வந்து அவரை நல்லவராக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணி, அதான் ஏகப்பட்ட குழப்பம் அதில்.
ஸோ ரோல் வெயிட்டேஜ் எப்படி இருந்தது? ஏன்னா ரெண்டு பெரிய ஸ்டார்ஸ் nagarjuna, dhanush, அதை பத்தி.
nagarjuna வுக்கு வந்து முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் வில்லனிக்கா அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு கொஞ்சம் ஹீரோயிசத்தில் கொண்டு வந்து முடிக்கிறாங்க. அது வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ தெலுங்கில் வந்து மிக முக்கியமான நடிகராக இருக்கார். அவர் நீங்கள் நெகட்டிவ் ரோல் காமிச்சிங்கன்னா பெருசாக ரசிக்க மாட்டாங்க. அதனால் அவரை பாசிட்டிவாக மாற்றிட்டாங்க. dhanush ஐ பொறுத்தளவுக்கு இங்கே தமிழில் அவரை என்னவா ரசிக்கிறாங்கங்கிறத அவங்க முதல்ல கருத்தில் எடுத்துருக்கணும். அவரை பிச்சைக்காரனாக காமிக்கிறது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கதைக்காக அவர் அப்படி நடிக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் அப்படியே மாறணும்ல, அது மாறுறாருன்னா மாறல. அவருடைய குணம் வந்து அப்படியே தான் இருக்குது. கடைசி வரைக்கும் அவர் வந்து இந்த கை இப்படி ஏந்துறத வேணா இப்படி ஏந்துறாரே தவிர வேற ஒரு மாற்றமும் அதில் நடந்ததா நமக்கு தெரியல. அதுதான் சொல்கிறேனே, இப்போ dhanush ஐ வந்து நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க பயன்படுத்தல.
ஸோ kuberaa பட டைட்டில் எந்த அளவுக்கு ஜஸ்டிஃபை ஆயிருக்கு இந்த படத்துக்கு?
அதான் குபேரன்னாலே வந்து பணத்திற்கான கடவுள் தானே அவர். அப்போ படத்தில் வந்து கட்டுக்கட்டாக பணத்தை காமிக்கிறாங்க. பார்க்கும்போதே நமக்கு பகீர்னு இருக்கு, ஓ இவ்வளோ பணம் வந்து ஒவ்வொருத்தனும் வச்சுருக்கானா அப்படின்னு. ஸோ அதை பார்க்கும்போது நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. குபேரன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த பணக்கட்டுகளாக வந்து வச்சுருப்பாங்க, பணமாக ஃபோட்டோவை. ஸோ அதெல்லாம் கிட்டத்தட்ட இதில் வந்து காமிக்கிறாங்க. அதான் குபேரன்கிறவர் பணத்திற்கான அதிபதிங்கிறதுனால அதை அந்த டைட்டில் வச்சுருக்காங்க.
ஸோ 3 மணி நேரம் படம்னாலே படம் டிராகியா இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஸோ எங்கெல்லாம் அப்படி இருந்தது?
ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப கிறிஸ்பான ஒரு படமாக இருந்துச்சு. நான் கூட ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா ஒரு 3 மணி நேர படம்னு இதை சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் எங்கேயுமே லேக் இல்லையே, அவ்வளோ ஸ்பீடாக போகுது, எப்படி இந்த டைரக்டர் இவ்வளோ அழகாக அந்த படம் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் நான் நினச்சேன். செகண்ட் ஹாஃபில் நம்முடைய நம்பிக்கை எல்லாமே அடித்து காலி பண்ணிட்டாங்க. நிறைய இடம் லேக், துண்டு துண்டாக அப்படியே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சு. ஸோ அதை சரி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் படத்தை தூக்கியிருந்தால் சூப்பரான படமாக கூட வந்துருக்கும்.
சேகர் கம்முலா பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் தான் வந்து எடுத்திருக்காரு. இனிது இனிதா இருக்கட்டும், லைஃப் is பியூட்டிஃபுல்லா இருக்கட்டும், ஃபிதா, லவ் ஸ்டோரி எல்லாமே. ஸோ அவர் வந்து ஒரு மாஸ் கமர்ஷியல் மூவி கொடுக்க முடியுதா அவரால்?
இல்லை, அவருடைய முந்தைய படங்கள் நான் பார்த்ததில்லை, அதை நான் ஃப்ராங்காக சொல்லிடுறேன். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாம் பார்த்துருந்தேன்னா ஒருவேளை வந்து நாம் அதுலேருந்து மாறுபட்ட படமா இல்லையான்னு விவாதிக்க முடியும். நம்ம பார்க்கவே இல்லையா. அவர் இயக்குன படம் இதுதான் நான் பார்த்துருக்கேன். அதனால் என்னால் அதை ஜட்ஜ் பண்ண முடியல. பட் நான் வந்து அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே ரொம்ப முக்கியமான இயக்குனர் அவர், அவருடைய படங்கள்லாம் நிறைய வெற்றி படங்களாக இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து அவர் படம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆனா அப்படி இல்லை.
இல்லை
ஓகே, அண்ட் வந்து டைமிங் டியூரேஷன் ஏன் தெலுங்குல 195 மினிட்ஸும் தமிழ்ல 184 மினிட்ஸ், அந்த ட்ரிம் தமிழ்ல மட்டும் ஏன் நடந்துச்சு?
இல்லை, இங்கேருந்து கூட கொஞ்சம் அப்போஸ் பண்ணாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் இதை விட ரொம்ப கஷ்டம்னா இதை விட ஜாஸ்தியாக இருந்திருக்கு. இப்போ வந்து 3.25 மணி நேரம் இருந்த படத்தை தான் 14 நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஆக்சுவலாக அவங்க 3.5 மணி நேரம் தான் முதல்ல ஃபைனல் ஃபுட்டேஜாக இருந்திருக்கு. அதுலேருந்து அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் எடுத்திருக்காங்க. அப்புறம் அதுலேருந்தும் ஒரு 14 நிமிஷம் இப்போ எடுத்திருக்காங்க. அது என்னென்னா இவங்க கேட்டுக்கிட்டதுக்காக. இப்போ 3.5 மணி நேரம் படமாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 5 ஷோ உங்களால் ஓட்ட முடியாது, 4 ஷோ தான் ஓட்ட முடியும். இப்போ நடுவில் வந்து இன்ட்ரோல் பிளாக் இருக்குது. அப்போது கரண்ட்டு பில்லு எக்ஸஸ் ஆகும், எல்லாமே எக்ஸஸ் ஆயிரும். அப்போ அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய லாஸாக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும். அதனால் வந்து முடியாது நீங்கள் குறைங்க அப்படின்னு தான் வேறு வழி இல்லாமல் தமிழில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க.
ஓகே, ஸோ அந்த 14 மினிட்ஸ் தெலுங்குல அப்படியே இருக்கு. ஸோ is there something நம்ம மிஸ் பண்ணுவோன்ற மாதிரி?
ஐயோ அப்படிலாம் நினைக்கவே வேண்டாங்க.
இதுவே அதிகம் நான் புலம்பிட்டு இருக்கேன், அதில் அந்த 14 நிமிஷத்தை வேற மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொன்னீங்கன்னா ஏதாவது நியாயம் இருக்கா நீங்கள் பேசுறதுல?
ஓகே
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இந்த அளவோட விட்டாங்களேன்னு இருக்கு.
ஓகே, காமன் ஆடியன்ஸ் வந்து இது ஒரு ஆவரேஜ் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
நானும் அதுதானுங்க சொல்கிறேன், நானே காமன் ஆடியன்ஸ் தானுங்க. இதுல என்ன நம்ம கருத்துக்கும் அவங்க கருத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? இப்போ நீங்கள் FDFS எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாறுபட்ட கருத்துக்களை தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இது வரைக்கும் வந்து இப்போ சூர்யா மாதிரி ஒரு ஹீரோவோ அல்லது கமல் மாதிரி ஒரு ஹீரோவோ வரும்பொழுது இங்கே பப்ளிக் ரிவ்யூங்கிறது வேறு மாதிரி இருக்குது. அவங்க வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். இருக்குது, அது வேற. அது வந்து சதவீதம் ரொம்ப குறைவு. ஒரு 1% 2% பேர் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவாங்க. பட் dhanush வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து எந்த கருத்தையுமே அரசியல் ரீதியாக இது வரைக்கும் சொன்னவர் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் மீதும் ஏன் அவங்களுக்கு வன்மம் வரப்போகுது? அதனால அவங்க சொல்கிற கருத்துக்கள் வந்து உண்மையான கருத்துக்கள், நியாயமான கருத்துக்கள் தான் நம்ம
ஓகே, ஸோ மூவியோட மியூசிக் டிஎஸ்பி அவர் எப்படி பண்ணியிருந்தாரு?
பிரமாதப்படுத்தியிருக்காரு. இந்த படத்தில் வந்து dhanush எப்படி ஆக்டிங்கில் வந்து பின்னி படல் எடுத்திருக்காரோ அதே மாதிரி டிஎஸ்பியினுடைய மியூசிக் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. முக்கியமாக வந்து போய் வா நண்பான்னு ஒரு சாங் ஒன்று இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன சாங்காக படத்தில் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போ என்ன ஸ்டைல் அப்படின்னா ஒரு முழு பாட்டை படத்தில் பயன்படுத்துறது கிடையாது. சும்மா ஒரு 4 வரி பயன்படுத்துவாங்க, மிச்சத்தை வந்து ஆல்பத்தில் நம்ம தனியாக கேட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டாக வருது. பட் நல்லா இருக்குது எல்லா பாடல்களும்.
ஓகே, அண்ட் ஃபைட்ஸ், ஸ்டன்ட்ஸ் எல்லாமே?
படத்தில் வந்து ஏதாவது ஹீரோயிசம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் வந்து dhanush ஒரு 50 பேரை புரட்டி புரட்டி எடுக்கிறாருன்னா நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது, படத்தில் இல்லவும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து எங்கே நீங்கள் உங்களை எறியாமல் கை தட்டுவீங்க அப்படின்னா, ஹீரோ வந்து ரொம்ப வணங்கி இணங்கி போயிட்டே இருப்பான், எல்லா குற்றங்களையும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் பொங்கி எழுந்து திருப்பி அடிக்கும்போது நமக்கு கைத்தட்டல் வரும். ஸோ அந்த மாதிரி இதில் ஏதாவது காட்சிகள் இருக்கான்னா இல்லை, அப்படி வச்சிருக்கணும் நியாயமாக. இப்போ dhanush வந்து பிச்சை எடுக்கிறாரு, ஒரு பிச்சைக்காரனை வந்து ஒரு பணக்காரன் எப்படி ட்ரீட் பண்ணுவானோ அப்படி தான் பண்ணுவான், அப்படி தானே இருக்குது. அதுக்கான காட்சிகள்லாம் இதில் இருக்கு இல்லை. ஆனால் அதை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக எடுத்திருக்காங்க. ஒரு ஒரு சினிமா ஹீரோயிசம் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக எடுத்திருக்காங்க. அதனால் வந்து நம்ம ஃபைட்டுக்கெல்லாம் கூட பெருசாக கைத்தட்ட முடியல.
ஓகே, ஸோ இந்த படத்துல இருக்கிற பெரும் நெகட்டிவ்னா என்ன சொல்லுவீங்க சார்?
படமே நெகட்டிவ் தான் அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கருத்து நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்தியாவில் வந்து அந்த அரசியல்வாதிகள் பணத்தை எப்படியெல்லாம் வந்து இங்கே ரொட்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்ல வந்த படம் தான். ஆனால் அதை வந்து ரொம்ப மக்களுக்கு நேரடியாக புரியும்படியாக சொல்லியிருக்காங்களா, ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் சொல்லியிருக்காங்களான்னா இல்லை. அதுதான் நான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். அது கொஞ்சம் அதிகப்படியாக கூட இருக்கலாம்.
அண்ட் dhanush வந்து சொல்லியிருப்பார் ஆடியோ லான்ச்ல, இந்த படம் வந்து இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஃபுல்ஃபில் ஆச்சா? இந்த காலகட்டத்துக்கு தேவையான படம் தானா?
அதான் நான் சொல்கிறேனே, இப்போ மணி எப்படி வந்து இங்கே மணி லாண்ட்ரிங் நடக்குது, இதெல்லாம் வந்து அந்த படத்தில் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு வகையில் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயந்தான். இப்போ நம்ம பார்க்குறோம், கட்டுக்கட்டாக பணங்களை வந்து பணத்தை பிடிக்கிறாங்க. ஒரு ஒரு வருமான வரித்துறை போகுது, இடி போகிறாங்க, கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. அதே மாதிரி அங்கே காரை சீஸ் பண்ணோம், இங்கே பிடிச்சோம், லாரிக்குள்ளே இது இருந்தது, எல்லாமே சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் என்ன ஆச்சு, யார் போனோம், யார் உள்ளே போனாங்க, யார் வெளியில் வந்தாங்க, அப்படிலாம் ஏதாவது நம்ம கண்டுபிடிச்சோமா? ஒன்றுமே கிடையாது. அது அப்படி அப்படியே அன்னன்னைக்கு செய்தியாக இருக்கும், அன்னன்னைக்கு போயிடும். ஸோ இப்படிலாம் நாட்டில் நடக்குது அப்படிங்கிறத சொல்வதற்கான ஒரு படமாக அதை கொண்டு வந்திருக்காங்க. பட் ஒரு தீர்வை நோக்கி போகலை படம். ஒரு தீர்வு சொல்லணும்ல. இப்போ இந்த மாதிரிலாம் கொள்ளையடிக்கிறாங்க, இவங்களுக்கு இதுதான்டா கதி அப்படின்னு நான் சொல்லணும்ல. ஸோ அந்த மாதிரி கூட பெருசாக இல்லை.
எப்பயுமே இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் வரும். ஸோ இன்டர்வல் பிளாக் எப்படி இருந்தது?
இன்டர்வல் பிளாக்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அதான் சொல்கிறேனே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து படம் சூப்பரான படம்னு நான் சொல்லிட்டேன்ல. கரெக்டாக இன்டர்வல் வருவதை நம்மளால் யூகிக்க முடியுது, கரெக்டாக அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சிடறோம், அதெல்லாம் வேற. ஆனால் அந்த அந்த அடுத்து என்ன நடக்குமோங்கிற ஒரு ஒரு விஷயத்தோட கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் தான் என்ன நடந்ததுன்னு தெரியல, டைரக்டருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல.
அண்ட் தக் லைஃப்க்கு அப்புறமா நிறைய பேர் நம்பிக்கை வச்ச படம்னா வந்து kuberaa தான். ஏன்னா தக் லைஃப் லெங்க்த்தும் சரி, வன்முறையும் சரி, போச்சடா அப்படின்ற மாதிரி. இப்போ குபேராவும் இப்படி இருக்குன்ற பட்சத்துல தமிழ் சினிமா எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
இது தமிழ் சினிமா கிடையாது, ஆக்சுவலாக தெலுங்கு சினிமா. இது வந்து இங்கே உள்ள 1-2 நடிகர்களை தூக்கி போட்டு இது தமிழ் சினிமாவை இங்கே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் தமிழ் சினிமாங்கிறது ஒரு கால்வாசி தமிழ் சினிமா தான் இது. இன்னொன்று வந்து இப்போ விமர்சகர்கள் சொல்கிறத இவங்க இந்த டைரக்டர்கள்லாம் கேட்குறாங்களான்னு எனக்கு தெரியல. என்னப்போ விமர்சனம் நிறைய பேர் இங்கே பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏதோ ஒருத்தர் சொல்கிறதையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணி கேட்கலாம். சரி, இவர் கரெக்டாக சொல்லுவார், நம்ம இவரை ஃபாலோ பண்ணி கேட்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். எனக்கு தெரிந்து எல்லா விமர்சகர்களும் 3 மணி நேரம் படம் எடுக்காதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. 2.5 மணி நேரத்தில் முடிச்சிருங்க, அதுதான் நல்லது, உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லதுன்னு தொடர்ந்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த டைரக்டரும் அதை கேட்டதாகவே தெரியல. இந்த படத்துக்கு கூட பெரிய மைனஸ் அந்த லென்த்து தான். அதை குறைச்சிருந்தா கூட இவ்வளவு சோர்வு நமக்கு வந்திருக்காது.
ஸோ கிளைமேக்ஸ் போர்ஷன் பத்தியும் ஓவரால் ரேட்டிங்கா எவ்வளவு கொடுப்பீங்க நீங்க 5K?
நான் ரேட்டிங்லாம் நான் கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன அவங்க எடுத்த படத்துக்கு ரேட்டிங் கொடுக்குறது நம்ம என்ன வாத்தியாரா? அதெல்லாம் கிடையாது. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, பரவாயில்ல, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம ரேட்டிங்லாம் கொடுக்க யார்?
Okay sir. சிக்கந்தர்ல ரஷ்மிகாக்கு நடிக்கவே தெரிலன்னு நிறைய பேர் விமர்சிச்சாங்க. இதுல அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
இந்த படத்தில் அப்படிலாம் நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்க நடிக்கிறாங்களா இல்லையான்னு அவங்களுக்கு சொல்ல முடியும். அவங்க அங்கங்கே வந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை எவ்வளோ பயன்படுத்துவாங்களோ படத்தில், அந்த அளவுக்கு தான் ராஷ்மிகாவை பயன்படுத்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்க நடிக்கிறாங்களா இல்லையாங்கிற அந்த டிபேட்டுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம்.
ஸோ kuberaa ஹிட் கிடையாது கண்டிப்பா இல்லையா?
தமிழ்நாட்டில் கிடையாது. ஒருவேளை தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போய் அடடா சூப்பர் படம்னு கொண்டாடுறாங்களா நமக்கு தெரியாது. அங்கே உள்ள டேஸ்ட் எப்பவுமே வேறு. பட் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அது வந்து பெருசாக எடுபடுவதற்கு வாய்ப்பு
படத்துல தெலுங்கு மூவி சாயல் அதிகமா இருக்கா?
இல்லை, கிடையாதுங்க. அது நம்ம அந்த விதத்தில் இதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா இப்போ தெலுங்குல எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். கொஞ்சம் அடிஷ்னலாக ஒரு 2 கரண்டி அள்ளி போடுவாங்க, மிளகா பொடியாக இருந்தாலும் சரி சர்க்கரையாக இருந்தாலும் சரி. பட் அங்கே வந்து இந்த படத்தில் அப்படி இல்லை. அதனால் வந்து இது எல்லா லாங்குவேஜுக்கும் ஏற்ற படமாக தான் இருக்குது.
kuberaa பத்தி ரொம்ப அழகாவே வந்து சொல்லிட்டீங்க. ஸோ தக் லைஃப்க்கு அப்புறமா ரொம்ப நம்பிக்கை படமா kuberaa இருந்தது. ஏன்னா பெரிய ஸ்டார் படம்னு. அதுவும் இப்படி இருக்கிறப்போ ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா டிசப்பாயின்மெண்ட் தான் ஆவாங்க. நேரத்துக்கு நன்றி சார். நன்றி, வணக்கம்.
இருக்கு.